Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படி என்னதான் மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த மாதிரி வரக்கூடிய புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயங்களில் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு நிறைய தொழில் தொடர்பான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வேலைகளில் மிகுந்த அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொழில் ஸ்தானத்தில் அசாதாரண வெற்றியை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நிலையான வேலையும் இதனால உங்களுக்கு கண்டிப்பா அமையலாம். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு உங்களை யாராலும் அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில் சேர்ந்தால் பணம் சேரும், பணம் சேர்ந்தால் மனதிடம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் மிதுன ராசி நேயர்களுக்கு தோன்றலாம். இதனால பாத்தீங்கன்னா எஃப்டி, எஸ்ஐபி போன்றவற்றில் சேமித்து வைத்துக் கொள்ளலாங்க. தொழில் ஸ்தானம் என்பது பத்தாம் இடத்தில் சேர்கிறது. பத்தாம் இடத்திற்குரிய காரகத்துவம் சனியாக இருக்கிறது. இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு சனி கர்மாவுக்கான காரகமாக அமையலாம். இந்த சனி விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்தில் அமர்கிறார். உங்களுடைய ராசி லக்னத்தில் இருந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழிலில் மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சிறிய கடை வைத்திருந்தீங்கன்னா அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றலாம். அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் மிதுன ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய மாற்றங்கள் தோன்றலாம். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு தைரியமாக லோன் வாங்கிடக்கூட தொழிலை விரிவுபடுத்தலாம். அதாவது இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கடன் இந்த மாதிரி லோன் கூட வாங்கி உங்களுடைய தொழிலை மேலும் நீங்க முன்னேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதனால உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல பாத்தீங்கன்னா மாமியாரின் உடலுடைய அக்கறையில் கவனம் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படலாம். தர்ம திரிகோணத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்திருக்கிறார். அதாவது அப்பாவுடைய பார்ட்னர் அல்லது தந்தையின் உடலுடைய ஆரோக்கியத்தில் கவனம் எந்த காலகட்டத்தில் நீங்க செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இதன் மூலம் ஏதாவது ஒரு வகையில சிறு தொந்தரவு அல்லது பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துக்குள் துபாய், அரபு நாடுகள் அல்லது மலேசியாவுக்கு வேலைக்காக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் துலாமில் விழுவதால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நற்செய்திகள் இனி வரக்கூடிய பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல திருமண வரன்கள் கைகூடி வரலாங்க. வீட்டில் அனைத்து சுப காரியங்களும் தொடர்ந்து வேக வேகமாக நடக்கலாம். எதிர்பாராத சங்கடங்களில் இருந்து எல்லாமே உங்களுக்கு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் இருந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தெரிய வரலாம். ஒன்பது மூன்றுக்குரிய பாவங்களில் ராகு கேது உட்காரும் போது மதிநுட்பம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால பாத்தீங்கன்னா தவறு நேரும் இடங்களை நீங்க கண்டறியக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மூன்றாம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கலாம். அதில் கேது உட்காரும் போது இடது காது தொடர்பான பாதிப்புகள் மிதுன ராசி நேயர்களுக்கு இதனால ஏற்படலாம். அதே போல பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த விஷயங்களில் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நாட்டம் கண்டிப்பா அதிகரிக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இனி டாப் கிளாஸில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சனியினுடைய மாற்றம் சூப்பராக உங்களுக்கு அமைந்திருக்கு. சனியினுடைய பார்வை பலம் மூன்று ஏழு பத்துக்குரிய பாவங்களில் வேலை செய்யலாம். இப்போது பார்த்தீங்கன்னா சனி மூன்று ஆறு பத்தில் உட்காரும் பொழுது அபரிமிதமான வெற்றியை மிதுன ராசி நேயர்களுக்கு கொடுக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பத்தாம் இடத்தில் சனி அமர்ந்துள்ளதால் அருமையான ஆண்டாக உங்களுக்கு இருக்கலாம். இதனால தைரியமாக அனைத்துமே மிதுன ராசி நேயர்கள் செய்யலாங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைத்தால் பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்க கட்டாயமா செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்க அதிக கவனம் செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா காலபூஷனுக்கு பன்னெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லலாங்க.
இதனால மிதுனத்தில் இருந்து பார்த்தால் பத்தாம் வீடாக இருக்கிறது. இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். வெளிநாடுகள் தொடர்புடைய வங்கி பணிகளில் உள்ளவர்களுக்கு, குழந்தை தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் குரு வரும்பொழுது புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்தி கூர்மை கண்டிப்பா மாணவர்களுக்கு அதிகரிக்கும். இதனால குருவின் உபதேசங்களை வாங்கிக் கொள்வது மாணவர்களுக்கு இந்த சமயத்தில் நல்லதாக இருக்கலாம். எந்த விஷயத்தை குரு கூறினாலும் பதிவு செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். இதனால மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூட அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு குரு லக்னத்தில் ராசியில் வருவதால் பெரிய ஏற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் மாணவர்கள் படிப்பது நல்ல பலன்களை உங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் அதிக அக்கறையுடன் நீங்க இந்த காலகட்டத்தில் செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றமான பாதை உங்களுக்கு தெரிய வரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மாணவர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வருடமா பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா குருவாயூருக்கு சென்று நெய் தானம் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையெனில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கிருஷ்ணர் கோவிலில் பசுனை நீங்க தானமாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால கண்டிப்பா மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க தானங்களை செய்யும்போது கண்டிப்பா இதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா புதன் கிழமைகளில் ஒரு வேளை மட்டும் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதாவது நீங்க உபவாசம் இருந்து பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா பெரிய ஏற்றத்தை உங்க வாழ்க்கைக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விரதங்களை நீங்க புதன்கிழமைகளில் மேற்கொண்டு பெருமாளை மனதார வணங்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே தீரலாங்க. அதே போல நூறு சதவீதத்துக்கு தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பரிகாரங்களை செய்யறதுனால நல்ல பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக கண்டிப்பா இருக்க போகுது.
உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிறு பிரச்சனை, சிறு தொந்தரவுகளுக்கு நீங்க இந்த மாதிரி பரிகாரங்களை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். இந்த பரிகாரங்களை மிதுன ராசி நேயர்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை, தடை, தடங்கள் அனைத்திற்குமே இதனால ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை மிதுன ராசி நேயர்கள் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.